அடுத்ததாக இந்த காலையிலே இந்த ஓவியங்களை சிறப்பாக வடிவமைத்திருக்கின்ற ஓவியர்களுக்கு மரியாதை செய்கின்ற நிகழ்ச்சி, அதை ராஜேஷ் அவர்கள் நடத்தி தருவார்கள்.
அன்பார்ந்த பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் ஒற்றுமை மேடை சார்பாக இன்றைக்கு நாடு முழுவதும் மகாத்மா காந்தியினுடைய நினைவு தினத்தை இன்னைக்கு மதவெறிக்கு எதிரான காந்தி இறந்துட்டாரு அப்படிங்கிறத விட காந்தி எப்படி இறந்தாரு, அவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டாரு, அது மதவெறியின் பெயரால் இந்த ஒரு ஒரு அவலமான சூழல் நடந்தது. இன்னைக்கு அதே கும்பல் அதே கூட்டத்தை இன்னைக்கு தலையில தூக்கி வைத்து அவர்கள் தான் இந்த தேசத்தின் சிறந்தவர்கள் என்ற ஒரு பிம்பத்தை நம்ம மத்தியில கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதற்கு எதிராக மக்கள் ஒற்றுமை மேடை அமைப்புகள், பல்வேறு அமைப்புகள் உண்மையான வரலாற்றை மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்ல வேண்டும் என்கிற உணர்வோடி இன்றைக்கு எல்லா இடங்களையும் நம்ம நடத்திட்டு வரோம். அது கலையினுடைய ஒரு வடிவமாக கோவை மாவட்ட குழு இங்க இருக்கக்கூடிய ஓவியர்களை ஒருங்கிணைப்பது நம்மளுடைய தமிழ் தமிழகத்தினுடைய தலை சிறந்த ஓவியர் நுண்கலை அறிஞர் ஐயா சந்துரு அவர்களுடைய மாணவர்கள். ஐயா சந்துரு அவர்கள் ஓவியத்தின் அவருடைய முறை என்பதே மக்களுக்கான கலை அப்படிங்கிற நோக்கத்தோடு தமிழகம் முழுவதும் ஒரு மாணவர் முற்போக்கு மாணவர் பட்டாளத்தை உருவாக்கிய தலை சிறந்த ஓவியர் ஐயாவுடைய மாணவர்கள் இந்த இடத்துல கோயம்புத்தூர்ல இன்னைக்கு மகாத்மா காந்தியுடைய நினைவு தினத்துல இந்த ஓவியத்தை வரைகிறது அப்படிங்கிற ஏற்பாடோடி பல்வேறு மாவட்டங்கள்ல ஒரு ஏழு எட்டு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஓவியர்கள் இன்னைக்கு நேற்று அவங்க எல்லாருமே அங்க இருந்து கிளம்பி வந்து இன்னைக்கு காலையில இருந்து ஒரு ஒரு நான்கு மணி நேரம் இந்த ஓவியத்தை இது பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஓவியத்துக்கு கண்காட்சி வச்சிருக்கிறோம். எல்லாருமே பார்த்துருக்கீங்க. அந்த அந்த ஓவியம் மதவெறிக்கு எதிராக இன்னைக்கு அவர்களுடைய பார்வையிலிருந்து இந்த ஓவியத்தை இன்னைக்கு வரைஞ்சி வச்சிருக்காங்க, காட்சிப்படுத்திருக்காங்க. இந்த கோவை மாவட்ட குழு சார்பாக அந்த ஒரு சிறந்ததொரு ஒரு ஏற்பாடை இன்னைக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இந்த ஓவியம் வந்து தமிழ்நாட்டுல எல்லா இடங்கள்லயும் இந்த ஓவிய கண்காட்சி, இந்த ஓவியத்தை கொண்டு செல்வதுங்கிற முறையிலையும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதுல ஏழு எட்டு மாவட்டங்கள்ல இருந்து சந்துரு சார் ஐயாவுடைய மாணவர்கள் வந்து இன்னைக்கு ஓவியர்கள் பங்கெடுத்து வரைஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்யக்கூடிய நிகழ்வாக இங்க அவங்களுடைய ஓவியர்கள் கூட இங்க இருக்கிறாங்க. பேர் வாசிக்க வாசிக்க கொஞ்சம் எல்லாரும் சரி.
ஓவியர் பொற்கொடி அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓவியர் ஆர்த்தி, உங்களுடைய பலத்த கரவொலியோடு அந்த ஓவியர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பெண் ஓவியர்கள் பொற்கொடி ஆர்த்தி அவர்கள், ஓவியர் கௌசல்யா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இன்னொரு ஆர்த்தி ஓவியர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். பொற்கொடி அவர்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கிறாங்க. இவர்கள் பூரம் கு ராமகிருஷ்ணன் அவர்கள், தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் அவர்கள் இந்த பெண் ஓவியர்களுக்கு மரியாதை செய்வார்கள். பலத்த கரவொலி இருக்குமாறு அவங்களுக்கு கௌரவம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓவியர் அனுராதா அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனுராதா அவர்கள் சென்னையிலிருந்து வந்திருக்கிறாங்க. ஆர்த்தி அவர்கள் சத்தியமங்கலத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. கௌசல்யா அவர்களும் சென்னையிலிருந்து வந்திருக்காங்க. ஆர்த்தி அவர்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய கலவை என்ற பகுதியிலிருந்து வந்திருக்காங்க. ஓவியர் காளிமுத்து அவர்கள் சென்னையிலிருந்து வருகின்ற காளிமுத்து அவர்களை அழைக்கிறோம். ஓவியர் சாலமோன் அவர்கள் ஓவியர் சாலமோன் அவர்கள் மேடைக்கு வருவோம். ஓவியர் சந்தோஷ் அவர்கள் மேடைக்கு வருவோம். ஓவியர் மாதவன் அவர்கள் மேடைக்கு வருவோம். ஓவியர் பன்னீர்செல்வம் அவர்கள் மேடைக்கு வரவும். இவர்களுக்கு பூரா திருமிகு சுல்தான் அமீர் அவர்கள் தலைமை பிரதிநிதி மனிதநேய மக்கள் கட்சி அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். இவர்கள் சென்னை, கோவில்பட்டி, ஊட்டி என்ற பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கிறாங்க. உங்கள் பலத்த கரவொலியோடு அவர்களை வாழ்த்தி வரவேற்கிறோம்.
அடுத்ததாக ஓவியர் சேது அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஓவியர் ராமமூர்த்தி, ஓவியர் செல்வகுமார், ஓவியர் ராமு, ஓவியர் பிரசாந்த், ஓவியர் திலீப் அவர்கள் இவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். இவர்கள் புறம் அவர்கள் புறம் சிபிஎம் மத்திய கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அவர்கள் இவர்களுக்கு மரியாதை செய்வார்கள். அடுத்ததாக ஓவியர் பிலோ அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். ஓவியர் திருமாவளவன், ஓவியர் சுகன் அவர்கள், ஓவியர் அமிர்தலிங்கம் அவர்கள், ஓவியர் ராஜா அவர்கள், ஓவியர் செல்வின் அவர்கள், ஓவியர் ஹரிகுமார் அவர்கள், ஓவியர் சஞ்சய் அவர்கள், ஓவியர் ராமகிருஷ்ணன் அவர்கள். ஓவியர் ஹரிகுமார் அவர்கள். ஓவியர் பரணி அவர்கள். ஓவியர் பரணி அவர்கள். ஓவியர்கள் எல்லாரும் வருகை தந்துட்டீங்களா? ஓவிய நண்பர்கள் யார் பேரும் விடுபட்டு இருந்தா கொஞ்சம் நினைக்கிறோம். ஓவியர் குரு குரு ஆமா செல்வகுமார், ஆமா செல்வகுமார் வந்துட்டீங்களா? ஓவியர் செல்வகுமார்.
இந்த முப்பது பேர் படம் வரைஞ்சதுல இளம் ஓவியராக பங்கெடுக்கக்கூடிய குரு அவர்களை பலத்த கரவொலி எடுத்து வரவேற்கிறோம். அவர் ஒரு காந்தியுடைய போர்ட்ரேட் வரைஞ்சிருக்காரு. அந்த இளம் ஓவியரை உங்களுடைய பலத்த கரவொலியோடு அவர்களை வரவேற்கிறோம். ஓவியர் சண்முகராஜன் அவர்கள் மேடைக்கு வருவோம். அப்புறம் ஓவியர் ராஜேஷ்.
தோழர்களே, நம்முடைய நுண்கலை அறிஞர் ஓவியர் சந்துரு அவர்களுக்கு நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் துண்டணிவித்தும் நினைவு பரிசு வழங்கியும் அவருக்கு சிறப்பு செய்வார். காலையிலிருந்து இவ்வளவு பெரிய ஓவிய பட்டாளத்தை தன்னோடு வைத்துக் கொண்டு மிக சிறந்த நவீன ஓவியங்களை மத வெறுப்பு அரசியலுக்கு எதிராக, மனித நேயத்திற்காக, மக்கள் ஒற்றுமைக்காக படைத்திருக்கிற நம்முடைய நுண்கலை அறிஞர் சந்துரு அவர்களுடைய குழுவினருக்கும் அவருக்கும் கோவை மக்கள் ஒற்றுமை மேடை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.